சம்பள அதிகரிப்பை எதிர்நோக்கியிருக்கும் அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். வடக்கு கிழக்கு மக்கள் மீது நாமல் காட்டும் அக்கறை, அனுரவிடம் கோரிக்கை. சூப்பர் ரேஸ் மனித இனத்தை உருவாக்கும் திட்டம், எப்ஸ்டீனின் மிரள வைக்கும் செயல். சர்ச்சையை கிளப்பியுள்ள எப்ஸ்டீன் கோப்புகள் 169 முறை இடம்பெற்றுள்ள தலாய் லாமாவின் பெயர். வெளியாகியுள்ள அறிக்கை. வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள இலங்கையர்களின் சொத்துக்கள் பறிமுதல். கனடாவுக்கான மாணவ விசாவில் அதிரடி மாற்றம். இனி புதிய நடைமுறைகள். தொடர்வது விரிவான செய்திகள். நாட்டின் அரசு சேவையை வலுப்படுத்தும் நோக்கில் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்கவும் அவர்களுக்கான வசதிகளை மேம்படுத்தவும் அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருவதாக அமைச்சர் நளின் ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த தேவையற்ற வரப்பிரசாதங்களை ரத்து செய்ய ஏற்கனவே அரசாங்கத்தால் தீர்மானிக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். ஹோரலையில் அண்மையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசு ஊழியர்களின் சம்பளம் உயர்த்துவதற்கும் அவர்களுக்கான வசதிகளை மேம்படுத்துவதற்கும் நமது அரசாங்கம் முன்னுரிமை அளித்து வருகின்றது. அதே நேரம் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கடந்த காலங்களில் வழங்கப்பட்ட மேலதிக வரப்பிரசாதங்களை ஏற்கனவே நீக்கியுள்ளோம். குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்காக அமைச்சரவையினால் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு எதிராக சிலர் உயர்நீதிமன்றத்துக்கு சென்றிருந்தனர். எனினும் குறித்த ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கு நாடாளுமன்றத்தில் 2/3 பெரும்பான்மை பலம் தேவையில்லை. சாதாரண பெரும்பான்மை வாக்களிப்பின் மூலமாகவே அதனை செய்ய முடியும் என்றும் உயர்நீதிமன்றம் தனது தீர்ப்பை வழங்கியுள்ளது. எம்பிக்களின் ஓய்வூதியத்தை முற்றாக ரத்து செய்வதற்கு அரசாங்கம் மிக விரைவில் நடவடிக்கை எடுக்கும். மக்கள் பணத்தை வீண்விரயம் செய்வதை தவிர்த்து அதனை மீண்டும் மக்களுக்கே சென்றடைய செய்வதே எமது இலக்காகும் என்றும் தெரிவித்தார். வடக்கு கிழக்கு மக்களுக்காக மாகாண சபை தேர்தலை அரசாங்கம் நடத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஹம்பகா திகாரிய பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மாகாண சபை தேர்தலை நடத்தி வடக்கு மக்களுக்கான அதிகாரத்தை வழங்க அரசாங்கம் விரைந்து செயற்பட வேண்டும். நாட்டில் அடுத்தது நடத்தவுள்ள எந்தவொரு தேர்தலையும் சந்திப்பதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தயாராக உள்ளது. இதற்காக கிராமிய மட்டத்தில் தமது அரசியல் குழுவை பலப்படுத்தும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஏனைய கட்சிகளுடன் இணைந்து தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பில் எந்த ஒரு தீர்மானங்களும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் தெரிவித்தார். அமெரிக்க பாலியல் குற்றவாளியான மறைந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தன்னுடைய விந்தணுக்கள் மூலமாக சூப்பர் மனித இனத்தை உருவாக்க திட்டமிட்டிருந்தது தெரிய வந்திருக்கின்றது.
இவ்விடயம் தொடர்பில் 2018ஆம் ஆண்டு பகுதியில் கண்டறியப்பட்ட ஒரு குற்றச்சாட்டாக முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது அமெரிக்க நீதித்துறையினரால் எப்ஸ்டீன் தொடர்பான லட்சக்கணக்கான கோப்புகள் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் இவ்விடயத்தின் பின்னணியும் வெளியாகியுள்ளது. அதன்படி உயிரிழந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தன்னுடைய விந்தணுக்கள் மூலமாக சூப்பர் ரேஸ் மனித இனத்தை உருவாக்க திட்டமிட்டுள்ளார். சர்வதேச செய்தி நிறுவனம் ஒன்று வெளியிட்ட தகவலின்படி ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கு சொந்தமான 10,000 ஏக்கர் பரப்பளவு கொண்ட நியூ மெக்சிகோவின் ரோஜோ ரேஞ்சஸ் எஸ்டேட்டில் 20 பெண்களை திட்டமிட்டு தேர்வு செய்யப்பட்டு சூப்பர் ரேஸ் மனித இனத்தை உருவாக்குவது தொடர்பான திட்டத்தை செயல்படுத்த எப்ஸ்டீன் திட்டமிட்டுள்ளார். இந்த பெண்களை கருத்தரிக்க வைத்து மரபணு தொழில்நுட்பம் மூலமாக அவர்களின் கர்ப்பகாலத்திலேயே குழந்தைகளுக்கு அசாதாரண ஆற்றலையும் அறிவையும் வழங்கி சூப்பர் ரேஸ் மனித இனத்தை உருவாக்க ஜெஃப்ரி எப்ஸ்டீன் விரும்பியுள்ளார். ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தன்னுடைய திட்டத்திற்கு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு முன்னணி அறிவியல் விஞ்ஞானிகளுக்கு தன்னுடைய தனித்தீவில் விருந்தளித்துள்ளார். மேலும் ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் உட்பட பல முன்னணி பல்கலைக்கழகங்களுக்கு எப்ஸ்டீன் நிதியுதவி வழங்கியுள்ளார். அத்துடன் தன்னுடைய தலை மற்றும் பிறப்புறுப்பை உறைநிலையில் சேமித்து வைத்து எதிர்கால தொழில்நுட்பம் மூலமாக தன்னை மீண்டும் உயிர்ப்பிக்க எப்ஸ்டீன் விரும்பியுள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. திபெத்தின் ஆன்மீக தலைவர் தலாய் லாமாவுக்கும் பாலியல் குற்றச்சாட்டுகளில் சிக்கிய அமெரிக்க நிதியியலாளர் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கும் தொடர்பு இருப்பதாக வெளியான ஊடக செய்திகளை தலாய் லாமாவின் அலுவலகம் கடுமையாக மறுத்துள்ளது. அமெரிக்க நீதித்துறை வெளியிட்டுள்ள எப்ஸ்டீன் கோப்புகளில் தலாய் லாமாவின் பெயர் 169 முறை இடம்பெற்றுள்ளதாக சில ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இதன் பின்னணியில் இந்த விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. சில தகவல்களின்படி எப்ஸ்டீன் தொடர்பான ஆவணங்களில் இடம்பெற்ற தனிப்பட்ட மின்னஞ்சல்கள் மற்றும் மசாஜ் ஃபார் டமிஸ் என்கின்ற புத்தகத்தில் அட்டவணை பட்டியலில் தலாய் லாமாவின் பெயர் குறிப்பிடப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. அந்த புத்தகங்கள் எப்ஸ்டீன் வழக்கு தொடர்பான ஆவணங்களில் ஸ்கேன் செய்யப்பட்ட நிலையில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தலாய் லாமாவின் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் எப்ஸ்டீன் கோப்புகள் தொடர்பான சமீபத்திய ஊடக செய்திகள் மற்றும் சமூக வலைதள பதிவுகள் தலாய் லாமாவை ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடன் இணைக்க முயற்சிக்கின்றது என்று தெரிவித்துள்ளார். மேலும் தலாய் லாமா ஜெஃப்ரி எப்ஸ்டீனை ஒருபோதும் சந்தித்ததில்லை. அவரின் சார்பில் எவரும் எப்ஸ்டீனுடன் சந்திப்பு அல்லது தொடர்பு கொள்ளவும் அனுமதி வழங்கப்படவில்லை என்றும் அந்த அறிக்கையில் உறுதியாக கூறப்பட்டுள்ளது. சில ஊடகங்கள் 2012ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் மின்னஞ்சல்கள் மூலமாக தலாய் லாமா மற்றும் எப்ஸ்டீன் சந்திக்கவிருந்ததாகவும் ஒரு நிகழ்வில் பங்கேற்க திட்டமிட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளது. இதற்கிடையில் ஐரோப்பிய ஊடக நிறுவனம் ஒன்று தலாய் லாமாவின் சில பின்தொடர்பாளர்கள் எப்ஸ்டீனை சந்தித்திருக்கலாம் என்றும் கூறுகின்றது. இதனால் மறைமுக தொடர்புகள் குறித்து ஊகங்கள் அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டு பத்திரிகையாளர் மைக்கேல் வுல்ஃப் டெய்லி பேஸ்ட் போட்காஸ்டில் கலந்து கொண்டு எப்ஸ்டீன் தனது மான்ஹாட்டன் இல்லத்தில் நடத்தப்பட்டதாக கூறப்படும் சலோன் சந்திப்புகளில் பல பிரபலங்கள் கலந்து கொண்டதாக தெரிவித்திருந்தார். அந்த பட்டியலில் தலாய் லாமாவின் பெயரையும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அந்த கூற்றுக்களை தொடர்ந்து சுயாதீன பத்திரிகையாளர் Jacob Silverman "Why was the Dalai Lama at Jeffrey Epstein house" என்ற தலைப்பில் கட்டுரை எழுதியிருந்தார். அதில் தலாய் லாமாவின் அலுவலகம் எப்ஸ்டீனிடமிருந்து நன்கொடை பெற்றதா அல்லது எந்த ஒரு தொடர்பு இருந்தது என்ற கேள்விகளுக்கு அப்போது பதிலளிக்கவில்லை என்றும் குறிப்பிட்டிருந்தது. சமீபத்தில் அமெரிக்க நீதித்துறை வெளியிட்டுள்ள பெரிய அளவிலான எப்ஸ்டீன் ஆவணங்கள் இந்த விவகாரத்தை மீண்டும் சர்ச்சைக்குள் இழுத்துள்ளது. இந்த ஆவணங்களில் 30 லட்சத்துக்கும் அதிகமான கோப்புகள், 2000க்கும் மேற்பட்ட காணொலிகள், 1.8 லட்சம் புகைப்படங்கள் உள்ளது தெரிய வந்துள்ளது. இந்த ஆவணங்களில் அரசியல் தலைவர்கள், தொழிலதிபர்கள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த உலக பிரபலங்களின் பெயர்களும் இடம்பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதில் Donald Trump, Bill Clinton, Bill Gates மற்றும் எலன் மஸ்க் உள்ளிட்டோரின் பெயர்களும் குறிப்பிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் குற்றங்களை செய்துவிட்டு வெளிநாடுகளில் ஒளிந்திருக்கும் நபர்களின் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த ஆண்டில் மட்டும் இவ்வாறான சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதற்கமைய 500 லட்சம் ரூபாய் சொத்துக்கள் இவ்வாறு கைப்பற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அண்மை காலமாக பாதாள உலக குழு மற்றும் போதைப்பொருள் வர்த்தகர்களுக்கு எதிராக அரசாங்கம் கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. அதற்கமைய இந்தியா உள்ளிட்ட வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள பலர் கைது செய்து நாட்டுக்கு கொண்டுவரும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச மாணவர்களுக்கான கல்வி அனுமதி விதிகளின் முக்கிய மாற்றங்களை கனடா அரசாங்கம் அறிவித்துள்ளது. கனடா குடிவரவு, அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு 2026 முதல் நடைமுறை செய்யப்படும் புதிய கல்வி அனுமதி விதிகளை அறிவித்திருக்கின்றது. சில மாணவர்களுக்கு விதிமுறை தளர்த்தப்பட்டிருக்கின்றது. மாணவர் சேர்க்கை எண்ணிக்கையை குறைக்கும் அதேவேளை விண்ணப்ப நடைமுறைகளை எளிதாக்கும் நோக்கில் இந்த மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளது. ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்கள் அல்லது கல்வி நிறுவனங்களூடாக இணைந்து கூட்டு பாடநெறிகளில் சேரும் மாணவர்கள் இனி ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தனித்தனியாக அத்தாட்சி கடிதங்களை பெற வேண்டியதில்லை. ஒரே ஒரு மாகாண அத்தாட்சி கடிதம் போதுமானது. மேலும் பொது நிர்வாகங்களின் முதுகலை மற்றும் முனைவர் படிப்புகளில் சேரும் மாணவர்களுக்கு அத்தாட்சி கடிதம் பெறுவதிலும் விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள தொழில்நுட்ப பாடநெறிகளுக்கு சில விலக்குகள் வழங்கப்பட்டுள்ளன. எனினும் CEGEP கல்வி நிறுவனங்களில் படிக்கும் மாணவர்கள் கட்டாயமாக அத்தாட்சி கடிதங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அத்துடன் விண்ணப்ப நடைமுறைகள் எளிதாக்கப்பட்டாலும் கனடாவுக்குள் நுழையும் மாணவர்களின் எண்ணிக்கையை அரசாங்கம் பெருமளவு குறைத்துள்ளது. 2026ஆம் ஆண்டில் சர்வதேச மாணவர் சேர்க்கை இலக்கு 1,55,000 நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டில் இந்த இலக்கு 3,05,900 இருந்த நிலையில் தற்போது அது பாதியாக குறைக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் நிலவும் வீட்டு வசதி தட்டுப்பாடு மற்றும் சமூக சேவைகள் மீதான அழுத்தங்களை குறைப்பதே விசிட்டிங் மாணவர்கள் மற்றும் பட்டதாரி பார்வையாளர்கள் வழக்கம் போல அத்தாட்சி கடிதத்தை சமர்ப்பிக்க வேண்டியது அவசியமாகும். இந்த புதிய விதிகள் சில மாணவர்களுக்கு வசதியாக அமைந்தாலும் ஒட்டுமொத்த மாணவர் சேர்க்கை எண்ணிக்கையை அரசு கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.